உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். Kongu நாட்டின் மாமன்னன் முதல் இந்திய சுதந்திர போராட்ட தியாகி மாவீரன் theeran chinnamalai gounder அவர்களின் இருநூற்றி பத்தொன்பதாவது நினைவு நாள் விழா வெகு விமர்சையாக நடந்திருக்கு. இந்த நினைவு நாள் விழாவில் பல்வேறு அரசியல் கட்சிகளும் அரசியல் கட்சிகள் சாராத அமைப்பை சார்ந்த இந்த கொங்குவேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களும் பல்வேறு இனக்குழுக்களும் அவருக்கு அஞ்சலி செலுத்த சங்ககிரி மற்றும் ஓடா நிலைக்கு படையாக திரண்டு வந்தாங்க. அந்த நாளை பார்க்கும்போது மிகப்பெரிய எழுச்சி இந்த கொங்குவேளாள கவுண்டர் சமூகத்தில் எழுந்ததாகவே நாம் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த நல்ல நாள்ல யாரெல்லாம் அஞ்சலி செலுத்தினார்கள் என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். அந்த அஞ்சலி செலுத்தியதில் சிறப்பான நிகழ்வுகள் ஏதாவது இருந்தா அதையும் புகழ்ந்து இந்த இடத்துல பேச இருக்கோம். வழக்கம் போல ஆளும் கட்சியின் சார்பாக அரசு மரியாதையானது செலுத்தப்பட்டது. அந்த நிகழ்வில் சென்னையில் உள்ள கம்பீரமான கிண்டியில் அமைந்திருக்கக்கூடிய மாவீரன் theeran chinnamalai gounder அவருடைய சிலைக்கு தமிழக முதல்வரே முன் வந்து அஞ்சலி செலுத்தினார். இது வழக்கமாக நடக்கும் ஒரு நிகழ்வு. அதை போலவே சங்ககிரியில் அமைச்சர் கே என் நேரு மற்றும் பல்வேறு அமைச்சர்கள் திரண்டு மாவீரன் தூக்கிலிடப்பட்ட அந்த இடத்தில் அவருக்கான அஞ்சலியை செலுத்தினார்கள். அதை போலவே அதை தொடர்ந்து ஓடா நிலையிலும் மாவட்ட அமைச்சர்கள் மற்றும் எம்பி எம்எல்ஏ அவர்களெல்லாம் திரண்டு அஞ்சலி செலுத்தினார்கள். அடுத்தபடியாக எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவின் சார்பில் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையில் சங்ககிரியில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஓடா நிலையில் பல்வேறு அமைச்சர்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள். அடுத்து பல்வேறு அரசியல் கட்சிகள், ஆஹ் ஜான் பாண்டியன் அவர் தலைமையில் இருக்கக்கூடிய கட்சிகளா இருக்கட்டும், இல்ல வருடம்தோறும் ஆஹ் எந்த நிகழ்வை தவிர்த்தாலும் மாவீரன் மாமன்னனான theeran chinnamalai gounder அவருடைய நினைவஞ்சலிக்கு புகழஞ்சலி செலுத்துவதை பாமக பாமகவில் இருக்கக்கூடிய ஜி கே மணி அவர்கள் தவறுவதே இல்லை. அவரும் தொடர்ந்து வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தார். காரணம், மேச்சேரி போன்ற பகுதிகளில், மேட்டூர் தொகுதிக்குட்பட்ட கொளத்தூர், மேச்சேரி போன்ற பகுதிகளில் கொங்குவேளாள கவுண்டர் சமூகத்தினுடைய வாக்குகள் பிரதானமாக இருப்பதையும் நம்ம இந்த இடத்துல சுட்டிக்காட்டுறோம். அந்த வாக்குகள் பெருமளவு பாமகவுக்கும் செல்லும் என்பதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் திரு ஜி கே மணி அவர்களின் மீது எங்களுக்கு மரியாதை உண்டு. அவரும் வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தார். அதை போலவே பல்வேறு அரசியல் கட்சிகள், நாம் தமிழரின் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சென்னையில் அமைந்திருக்கக்கூடிய மாமன்னரின் சிலைக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தார்.
அதைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சிகள், இன்னும் எந்தெந்த கட்சியின் பெயர்களை எல்லாம் விட்டுவிட்டோமோ அத்தனை அரசியல் கட்சிகளும் சென்னையில் உள்ள சிலைக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தார்கள். சங்ககிரியில் தங்களுக்கான தனியாக நேரம் வாங்கியும் அஞ்சலி செலுத்தியிருந்தார்கள். அதைத் தொடர்ந்து Kongu அமைப்புகளை பற்றி பார்த்தால் Kongu மக்கள் முன்னணி, அதன் ஒருங்கிணைப்பாளர் ஆறுமுகம் அவருடைய தலைமையில் இயங்கும் Kongu மக்கள் முன்னணியின் சார்பாக இளைஞர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு மிகப்பெரிய எழுச்சியோடு அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. அதைத் தொடர்ந்து Kongu வேளாள கவுண்டர்கள் பேரவை மணி கவுண்டர் அவர் பிரிவை சார்ந்த இளைஞர்கள், பல்வேறு இளைஞர்கள் அவருடைய தலைமையை ஏற்று ஓடா நிலையில் வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. அதுவும் எந்த ஒரு இடையூறுகளும் இல்லாமல் தெளிவாக வந்து அஞ்சலி செலுத்தியது ஒரு பார்ப்போரை பிரமிக்க வைக்கும் நிகழ்வாக இருந்தது. அதை போலவே வட்டார சங்கங்கள் பல்வேறு அமைப்புகளாக தனித்தனியாக வந்து அஞ்சலி செலுத்தியதும் இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அரச்சலூர் பகுதியில் இயங்கக்கூடிய தீர்த்தகிரி மக்கள் இயக்கம், அந்த அமைப்பும் மிக எழுச்சியோடு வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். அவர்கள் தியாகி சுபேதார் வேலப்ப கவுண்டர் அவருடைய தியாகத்தை முதல் முதலில் படம் வைத்து கொண்டாடக்கூடிய ஒரு அமைப்பாகவும் அவருடைய புகழஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கிறாங்க. அந்த பகுதிகளில் ஒரு வலுவான ஒரு வட்டார சங்கமாகவும் இருக்காங்க. அவர்களும் அஞ்ச வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. அதை போலவே Kongu வேளாள கவுண்டர்கள் பேரவை கருப்பசாமி பிரிவை சார்ந்தவர்களும் வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. அதை தொடர்ந்து ஆஹ் தீர்த்தகிரி Kongu இளைஞரணி கபிலர் மலையை சார்ந்த இளைஞர் கூட்டம், அவர்களும் theeran இளைஞர் படை பரமத்திவேலூர் பகுதியை சார்ந்த அந்த இளைஞர் கூட்டமும் ஒன்றாக மிகப்பெரிய எழுச்சியோடு ஓடா நிலையில் அஞ்சலி செலுத்தியது பார்ப்போரை வியக்கும் வகையில் இருந்ததுங்கிறதும் இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. அடுத்து நாமக்கல் சுற்று வட்டார Kongu இளைஞரணியை சார்ந்த இளைஞர்கள் ஒரு எழுச்சியோட ஓடா நிலையிலும் சங்ககிரியிலும் வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. அடுத்ததாக Kongu வேளாள சங்கம் salem மாவட்டம் சார்பாக அதன் ஒருங்கிணைப்பாளர்களான சுகுமார் மற்றும் ஜெயபால் அவருடைய தலைமையில ஒரு மிகப்பெரிய எழுச்சியோடு salem மாவட்டத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தி அவர்கள் ஒரு பைக் பேரணியாக சங்ககிரி வரை வந்து அங்கே இருந்து மீண்டும் ஓடாநிலை வரை மிகப்பெரிய எழுச்சியோடு அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. Kongu தமிழர் எழுச்சி பேரவையின் சார்பாக அதன் தலைவரான Kongu சங்கரனுடைய தலைமையில் அந்த அமைப்பை சார்ந்த இளைஞர்களும் நிர்வாகிகளும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாவீரன் theeran chinnamalai gounder அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வந்திருந்தாங்க. அதுவும் பார்ப்போருக்கு ஒரு வியப்பை ஏற்படுத்தும் வகையில் இருந்தது. அடுத்தபடியாக மாவீரன் theeran chinnamalai gounder பேரவையின் சார்பாக அதன் பொதுச் செயலாளர் ஸ்வீதா யுவராஜ் அவர்களினுடைய தலைமையை ஏற்று பல்வேறு இளைஞர் கூட்டம் புகழஞ்சலி செலுத்த வந்திருந்தாங்க. அதுல குறிப்பாக திரு ஸ்வீதா யுவராஜ் அவர்கள் ஒரு தேர்ந்த அரசியல்வாதி என்பதை நிரூபிச்சிருக்காங்க. எதனால நம்ம அப்படி சொல்றோம்னா, குறிப்பாக சமீப நாட்களில் இந்த Kongu பகுதியில் வாழக்கூடிய Kongu நாடார்களுக்கும் ஆஹ் இந்த மண்ணின் பூர்வ குடிகளான Kongu வேளாள கவுண்டர்களுக்கும் ஒரு சின்ன முரணை ஏற்படுத்தும் விதமாக ஒரு சிலர் ஆஹ் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த Kongu பகுதியில் வாழும் Kongu நாடார்கள் அவர்கள் ராக்கெட் ராஜா அவர்களுடைய ஆஹ் தலைமையை ஏற்றிருக்கக்கூடிய இளைஞர்கள் ஆஹ் திரு ராக்கெட் ராஜா அவர்களுக்கும் மாவீரன் யுவராஜ் அவர்களுக்கும் ஒரு நல்ல நெருக்கமான நட்பு இருக்கு என்பதை நம்ம பல்வேறு இடங்கள்ல பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில ஆஹ் ராக்கெட் ராஜா அண்ணன் அவர்களுடைய அமைப்பை சார்ந்த இளைஞர்களும் ஆஹ் இந்த மா மன்னன் theeran chinnamalai gounder அவர்களுடைய நினைவிடத்தில் வந்து நம் சமூகத்து இளைஞர்களோட சங்கமித்தது பார்ப்போர்களுக்கு ஒரு வியப்பாகவும் இந்த Kongu பகுதிக்கான ஒரு சிறந்த முன்னெடுப்பாகவும் பார்க்கப்படுது. நாம வாய்ஸ் ஆஃப் Kongu நாடுல முன்னாடியே குறிப்பிட்டிருந்தோம், ஆஹ் எங்காவது Kongu நாடார் சமூகத்தை சார்ந்தவர்களை சந்தித்தால் அவர்களுடைய கொடியும் இந்த Kongu வேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்த அமைப்பின் கொடிகளும் ஒன்றாக பறந்தால் எவ்வளவு அழகாக இருக்கும் என்பதையெல்லாம் பேசியிருந்தோம். அது ஆஹ் திரு ஸ்வீதா யுவராஜ் அவர்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பாராட்டுறோம். எல்லா Kongu அமைப்புகளுமே அதைத்தான் விரும்புறாங்க. யாருமே எந்த இடத்துலையுமே எந்த தலைவர்களையுமே தவறா பேச மாட்டாங்க என்பதையும் மீண்டும் இந்த இடத்துல நம்மை எதிரியாக கருதும் சில தற்குறி தலைவர்கள்னு தன்னை சொல்லிக்கிறவங்களுக்கு நம்ம நினைவூட்ட விரும்புறோம். ஆனா பல்வேறு சமூகங்களும் இந்த Kongu வேளாள கவுண்டர் சமூகத்தின் மீது ஒரு நட்பையும் நன் மதிப்பையும் தான் வைத்திருக்குங்க என்பதை நம்ம மீண்டும் இந்த இடத்துல எல்லாருக்கும் நினைவூட்ட விரும்புறோம். ஆஹ் அதை தொடர்ந்து Kongu இளைஞர் பேரவை கார்வேந்தன் அவர்கள் தலைமை ஏற்றிருக்கக்கூடிய அமைப்பு வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. அவர்களும் வந்து அவர்களுடைய பங்குக்கு இந்த இனத்திற்கான எழுச்சியை பற்றிய உரையையும் கொடுத்து புகழஞ்சலி செலுத்தினாங்க. அதற்கு அடுத்தபடியாக தனியரசு அவருடைய தலைமையில் இயங்கும் தமிழ்நாடு Kongu இளைஞர் பேரவை அந்த அமைப்பை சார்ந்த இளைஞர்களும் வெகு விமர்சையாக இந்த வருடம் வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. ஒரு காலத்தில் தனியரசு அவர்கள் ஓடாநிலைக்குள்ள வர்றாருனாவே ஒரு மிகப்பெரிய எழுச்சி இருந்த காலகட்டம் அது. ஆனால் அத்தகைய சூழலெல்லாம் இன்று இந்த சூழலுக்கு இன்றைய நிகழ்காலத்துக்கு கொஞ்சம் குறைந்திருந்தாலும் அவர் சார்பாக வந்து அஞ்சலி செலுத்திட்டு போயிருந்தாங்க. அடுத்தபடியாக ஒரு மிகப்பெரிய கூட்டத்தோடு kongunadu மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக அதன் தலைவர் இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் தலைமையில் சங்ககிரியிலையும் ஓடாநிலையிலையும் மிக பெரும் திரளான கூட்டம் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போயிருந்தாங்க. அவர்களிடமும் மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருப்பதையே நாம் பார்க்க முடிகிறது. ஆனா எல்லா அமைப்புகளிடமும் இருந்த ஒரு மன நெருடல் என்னன்னா, இந்த டைமிங் ஒதுக்குவதில் ஒரு சின்ன சிக்கலான ஒரு சூழ்நிலையை தான் அந்த நிர்வாகம், அந்த மாவட்ட நிர்வாகம் ஏன் செய்யுது அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தது. காரணம் என்னன்னா, சங்ககிரியிலையும் ஓடாநிலையிலையும் ஒரே மாதிரியான ஒரே டைமிங் ஒதுக்கியிருக்காங்க. அப்ப அந்த கூட்டத்தை பிரிச்சு விடுவதற்கான வேலையா, இல்லை ஏன் இப்படி செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருந்தது. அதே போலவே இந்த இனத்துக்காக அமைப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு ஏன் முன்னுரிமை கொடுக்காம மற்ற அரசியல் கட்சிகளுக்கு முதன்மையான நேரங்களை ஒதுக்கி கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்தது. அந்த கேள்விக்கெல்லாம் அடுத்த முறை மாவட்ட நிர்வாகம் இதை கருத்தில் கொண்டு கண்டிப்பாக சரி செய்வாங்கன்னு நம்ம நம்புறோம். அதே போலவே இந்த வருஷம் சங்ககிரியில மாவட்ட நிர்வாகம் ரொம்ப அழகா நடந்திருந்தாங்க. வரும் அரசியல் கட்சிகளுக்கு எல்லாருக்கும் அதுக்கான நேரத்தை கொடுத்து பிரித்து அனுப்பியிருந்தாங்க. அதை போலவே ஓடா நிலையில் அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் கொஞ்சம் நெருடலாக இருந்தது. அதை நம்ம மாவட்ட நிர்வாகத்தின் மீதும் ஒட்டுமொத்தமாக குறை சொல்லிட முடியாது. காரணம் என்னம்னா, சங்ககிரியில சாலை வசதிகள் வந்து பல்வேறு விதமாக பிரிந்திருக்கும். ஒரு சாலை இல்லாம இன்னொரு சாலையிலையும் போய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும். ஹைவேஸ் இருக்கும், ஈரோடு செல்வதற்காக பிரிந்து செல்லக்கூடிய சாலைகள் இருக்கும். இப்படி பல விதமான சாலை வசதிகளான கட்டமைப்புகள் இருக்கும். அதை வந்து நம்ம ஓடா நிலையில எதிர்பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா, அது ஆஹ் ஒரே இருவழி பாதையாக மட்டுமே இருக்கு. அதுதான் அங்க பிரச்சனையே. ஸோ ஆனாலுமே ஈரோடு மாவட்ட நிர்வாகமும் தங்களால் முடிந்த அளவு செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஆஹ் அடுத்தபடியாக நம்ம புகழ்ந்து சொல்லணும்னா, காவல்துறை ரொம்ப அழகாக செயல்பட்டிருக்காங்க. அவர்களை வந்து எந்த ஒரு குறையும் எந்த ஒரு நம்ம வந்து வருத்தமும் நம்ம சொல்லிட முடியாது. ஒரு சில இடங்களில் இளைஞர்கள் ஏதாவது காவல்துறையின் மீது ஒரு ஆவேசப்பட்டாலும் அதை சரி செய்து ரொம்ப அழகா அதை மேனேஜ் பண்ணி இந்த விழாவை சிறப்பாக முடித்து கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக நம்ம காவல்துறைக்கும் நன்றி சொல்லணும். பல்வேறு இந்த Kongu அமைப்புகளும் இந்த Kongu இனத்தை சாராத அரசியல் கட்சிகளும் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. எல்லா அரசியல் அமைப்புகளுக்குமே நம்ம voice of Kongunadu channel மூலமாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதில் குறிப்பாக ஒரு சில அமைப்புகள் எல்லாம் வித்தியாசமான கோஷங்களை கொண்டு வந்தாங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு நன்றியையும் நம்ம சொல்றோம். இந்த மண்ணுக்கான உரிமை பற்றிய கோஷங்களையும் கொண்டு வந்தாங்க. kongunadu மக்கள் தேசிய கட்சி, Kongu தமிழர் எழுச்சி பேரவை, மாவீரன் theeran chinnamalai gounder பேரவை, Kongu மக்கள் முன்னணி, ஆஹ் Kongu இளைஞர் பேரவை, தனியரசு கார்வேந்தன் போன்ற பல்வேறு அமைப்புகள், Kongu வேளாள கவுண்டர்கள் பேரவை, பல்வேறு தலைவர்கள் தலைமையில் இயங்கக்கூடிய Kongu வேளாள கவுண்டர்கள் பேரவை, இவங்க எல்லாருமே ரொம்ப சிறப்பான கோஷங்களை, இந்த மண்ணுக்கு தேவையான கோஷங்களை கொண்டு வந்தாங்க. அதை நம்ம பாராட்டுறோம். அடுத்தபடியாக இந்த சங்ககிரி மற்றும் ஓடா நிலைக்கு வராமல் தங்கள் பகுதியிலேயே மாவீரன் மாமன்னன் theeran chinnamalai gounder அவர்களுக்கு சிலை நிறுவி அங்கேயே அவர்களுக்கான புகழ் அஞ்சலியை தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி ஒருங்கிணைந்த மாவட்ட Kongu வேளாள கவுண்டர்கள் சங்கம் ஐயா திரு சந்திரசேகர் அவர்களுடைய தலைமையில் இயங்க சங்கம் செயல்பட்டிருக்காங்க. அவர்களும் அரூரில் மிக சிறப்பான ஒரு விழா எடுத்து பல்லாயிரக்கணக்கான மக்களை ஒன்று திரட்டி அங்கேயும் வந்து ஒரு வெகு விமர்சையான விழாவாக கொண்டாடி இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல மக்கள் பார்வைக்கு கொண்டு வர விரும்புறோம். அதை தொடர்ந்து அலங்காநல்லூரில் அமைந்திருக்கக்கூடிய மாவீரன் theeran மாமன்னன் சின்னமலை கவுண்டர் அவர்களுடைய சிலைக்கு அந்த பகுதியில் வாழக்கூடிய இந்த Kongu வேளாள கவுண்டர் சமூகத்தின் ஒரு பிரதானமான தமிழை தாய்மொழியாக கொண்ட உட்பிரிவான கல்வேலி கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வெகு விமர்சையாக பால் குடம் எடுத்து தீர்த்தம் எடுத்து அந்த இடத்துல விழாவை கொண்டாடி இருக்கிறார்கள். அங்கேயும் பல்வேறு பல்லாயிர இளைஞர்கள், பல்லாயிரக்கணக்கான பெண்களும் ஒன்று திரண்டு விழாவாக கொண்டாடி இருக்கிறார்கள். அதை தொடர்ந்து அங்க அனைத்து கவுண்டர்கள் சங்கம், அனைத்து கவுண்டர்கள் பேரவை என்றெல்லாம் அமைப்புகள் இருக்கும், இல்ல கவுண்டர் உறவு முறை என்றெல்லாம் அமைப்புகள் இருக்கும். அவர்களெல்லாம் ஒன்று திரண்டும் அந்த இடத்துல கொண்டாடி இருக்கிறாங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டியிருக்கு. அதை தொடர்ந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி பகுதிகளில் மாவீரன் theeran chinnamalai gounder அவர்களுக்கு பல்வேறு இடங்களில் சிலை உண்டு. அங்க சிலை இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் அந்தந்த அமைப்புகள் ஒன்று திரண்டு அஞ்சலி செலுத்தி சிறப்பித்திருக்கிறார்கள். அதை போலவே தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் ஏறத்தாழ இந்த முறை I S ரிப்போர்ட்டே தெள்ள தெளிவாக சொல்லும்னு நினைக்கிறேன், பல லட்ச மக்கள் ஓடா நிலையிலும் சங்ககிரியிலும் சங்கமித்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இளைஞர் கூட்டம் சங்கமித்திருக்கிறார்கள். அதுதான் ஒரு சிறப்பான விஷயமாக என் பார்வையிலிருந்து நாங்கள் இந்த இடத்துல பதிவு பண்றோம். இப்படியான ஒருங்கிணைப்புகள் எல்லாம் நிச்சயமாக இனிவரும் காலங்களில் இந்த இனத்தின் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உண்டாக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம மீண்டும் ஒரு முறை நினைவூட்ட விரும்புகிறோம். ஆஹ் கண்டிப்பாக நம்மை யாரெல்லாம் எதிரியாக கருதுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த ஒருங்கிணைப்பு மிகப்பெரிய ஒரு வயிற்றெரிச்சலை கொடுக்கும், இல்லை கொடுத்திருக்கும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. இன்னும் பல்வேறு சங்கங்களுடைய பெயரை இல்லை பல்வேறு அமைப்புகளோட பெயரை நாங்க விட்டுருக்கலாம், ஆஹ் அது எங்களுடைய அறியாமையால கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட அமைப்புகளுக்கும் நாங்க நன்றி கடன் பட்டிருக்கோம். ஆஹ் அதை தொடர்ந்து அனைத்து கல்லூரி Kongu நண்பர்கள் சங்கத்தை சார்ந்த இளைஞர்கள், ஆஹ் இன்னும் பல்வேறு வட்டார Kongu அமைப்புகள், ஆஹ் இன்னும் சொல்லிக்கிட்டே போனோம்னா அந்த லிஸ்ட் ரொம்ப நீண்டு கொண்டே போகும். இப்படி பல்வேறு அமைப்புகள் வந்து ஆஹ் அஞ்சலி செலுத்தினாங்க. Kongu வேளாள குடிமகன் சமூகத்தை சார்ந்த சங்கங்கள் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. இதெல்லாம் நம்ம வந்து இந்த இடத்துல கண்டிப்பாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாகவே பார்க்கிறோம். மாமன்னர் theeran chinnamalai gounder அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியதன் மூலம் நம் இனத்தை சார்ந்த இளைஞர்களுக்கும் பிற இனத்தவர்களுக்கும் நாம் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, உணர்த்த வேண்டிய விஷயம் என்னன்னா, அப்படிப்பட்ட மா மன்னனாக என் இனத்தை சார்ந்த முன்னோர்கள் வாழ்ந்திருந்தாலும் ஒரு உழைக்கும் சமூகமாக, பிறரை அரவணைத்து வாழும் சமூகமாக நாம பல நூற்றாண்டுகளாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இந்த Kongu பகுதியில. இனிவரும் காலங்கள்ல நம்மளுடைய ஆதிக்கமும் நம்மளோட வாழ்வியலும் இந்த பகுதிகளில், ஆதிக்கம்ங்கிற வார்த்தையை விட நம்மளுடைய வாழ்வியல் இந்த பகுதிகளில் இருக்கணும்னா, நம்ம வாழும் பகுதிகளிலேயே நம்ம அகதிகளாக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் படிப்பறிவின் அவசியத்தை இளைஞர் கூட்டம் உணர்ந்து கொள்ள வேண்டும். படிப்பறிவு தான் நம்மை உயர்த்தும், படிப்பறிவு தான் நமக்கான அதிகாரத்தை நம்மிடத்தே வைத்திருக்க உதவும் என்பதை மீண்டும் மீண்டும் நினைவூட்ட விரும்புகிறோம். படிப்பறிவின் மூலமாக அரசாங்க பதவிகளுக்குள்ள வாங்க. அந்த அரசாங்க பதவிகளுக்குள்ள வந்து நம் பகுதிக்கும் நம் மக்களுக்கும் உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். அதை தான் மீண்டும் மீண்டும் நாம் நினைவூட்ட விரும்புகிறோம். அட்லாஸ்ட் நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேங்க. ஏனோ ஏனோ பொருளாதாரத்தில் முன்னேறிய பலர் இது போன்ற விழாக்களை தவிர்க்கிறாங்க.
நடுத்தர வர்க்கத்திலும் பொருளாதாரத்தில் முன்னேறிய சிலரும் இந்த விழாக்களை ரொம்பவே கொண்டாடுறாங்க. பொருளாதாரத்தில் கொஞ்சம் பின்தங்கி இருப்பவர்களும் மாமன்னன் theeran chinnamalai gounder அவருடைய நினைவு நாளை வெகு விமர்சையாக கொண்டாடுறாங்க. இந்த ஆண்டு இறுதியாக நாங்கள் குறிப்பிட விரும்புகிறோம், இந்த ஆண்டு குழந்தைகளும் பெண்களும் பெருமளவாக பெருமளவாக அரூரில் இருக்கக்கூடிய அந்த Kongu வேளாள கவுண்டர்கள் சங்கத்தின் சார்பாக ஏற்பாடு திரு சந்திரசேகர் அவர்களுடைய ஐயா அவர்களுடைய தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அந்த விழாவிலும் சரி, ஓடாநிலையில் மற்றும் சங்ககிரியில் சங்கமித்ததிலும் சரி, நிறைய பெண்களையும் குழந்தைகளையும் பார்க்க முடிந்தது. அதுதான் இளைஞர்களுக்கான இல்லை இந்த இனத்திற்கான ஒரு எழுச்சியை கொடுத்திருக்கிறது என்பதை மீண்டும் நாங்க நினைவூட்ட விரும்புகிறோம். இனிவரும் காலங்களிலும் இனிவரும் காலங்களிலும் நம்மால் முடிந்ததை நம் பகுதிக்கு செய்து கொண்டே இருப்போம். குரலற்ற அமைப்புகளின் குரலாக இந்த voice of Kongunadu இனிவரும் காலங்களிலும் செயல்பட்டு கொண்டே இருக்கும். நன்றி.